கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே என் அன்பின் வாழ்த்துதலை சொல்லிக் கொள்கிறேன். கர்த்தருடைய பெரிதான கிருபையினாலே 8 மாதங்களை முடித்து இந்த 9வது மாதத்தின் முதலாவது நாளிலே தேவ பிரசன்னத்தில் அமர்ந்திருந்து அவருடைய வார்த்தைகளை கேட்க ஆயத்தப்பட்டிருக்கிற உங்களுக்காக இந்த மாதத்தில் கொடுக்கப்படுகிற வாக்குத்தத்தம் யோபுவின் புஸ்தகம் 5ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம். ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களையும் அவர் செய்கிறார் என்று வாசிக்கிறோம். அன்பானவர்களே, இந்த மாதத்திலும் ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களை நமக்கு செய்கிற தேவன் என்கிற தலைப்பிலே இந்த மாதத்தின் கர்த்தருடைய வார்த்தைகளை தியானிக்க போகிறோம். எனக்கு அன்பானவர்களே, இந்நாள் வரை கர்த்தர் நமக்கு செய்து வருகிற அனந்த கோடி நன்மைகளை எண்ணி பார்த்து அவருக்கு நன்றி செலுத்துவோம். கர்த்தருடைய பெரிதான கிருபையினால் இந்த 9வது மாதத்தை அவருடைய கிருபையின் ஆசீர்வாதத்தினாலும் நன்மையின் ஆசீர்வாதத்தினாலும் நம்மை நிரப்ப அவர் வல்லவராயிருக்கிறார். ஆனாலும் நம்முடைய அவிசுவாசங்கள் ஜெயம் பெற விடாதபடி, நன்மைகளை சுதந்திரிக்க விடாதபடி, சத்துருவானவன் நம்மோடு போராடி ஜெயம் எடுக்க விடாதபடி செய்து விடுகிறான். எனக்கு அன்பானவர்களே, விசுவாசத்துல நாம் தேறினவர்களாய் மாறும்போதுதான் நம்முடைய வாழ்க்கையில் அற்புதங்கள் உண்டாகும். அன்பானவர்களே, மார்த்தாள், மரியாள், லாசருவின் குடும்பம் இயேசுக்கு அன்பான குடும்பம். ஆனாலும் லாசரு மரித்த போது இயேசு சமீபமாய் வருகிறார். மார்த்தாளுடைய அவிசுவாசம், தன் சகோதரன் மரித்து 4 நாள் ஆகிவிட்டதே, நாருமே என்று சொல்கிறாள். எனக்கு அன்பானவர்களே, இயேசு சமீபமாய் வந்திருக்கிற அந்த நேரத்திலும் கூட அவளுடைய அவிசுவாசம் மேலோங்கி நிற்கிறதை பார்க்கிறோம். அன்பானவர்களே, கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். அவர் ஆவியான தேவன். ஆனாலும் நம்முடைய அவிசுவாசங்கள் நாம் ஜெயம் எடுக்க விடாதபடி நம்மை பின்னுக்கு தள்ளி விடுகிறது. அன்பானவர்களே, தீர்க்கதரிசியாகிய எசேக்கியாவை எலும்புகள் நிறைந்த பள்ளத்தாக்குக்கு மேலாக நிறுத்தி அவரை பார்த்து கர்த்தர் கேட்கிறார், இந்த எலும்புகள் உயிரடையுமா என்று. இதை குறித்து எசேக்கியேல் தீர்க்க தரிசன புஸ்தகம் 37ஆம் அதிகாரத்திலே பார்க்கிறோம். தீர்க்கதரிசி சொல்கிறான், கர்த்தராகிய தேவரீர் நீர் அதை அறிவீர் என்று சொல்கிறதை பார்க்கிறோம். அன்பானவர்களே, கர்த்தர் தீர்க்கதரிசியை பார்த்து சொன்னது போல உலர்ந்து போன அந்த எலும்புகள் உயிரடைந்து காலூன்றி நின்று சதைகள் உண்டாகி தோலினால் மூடி சேனையா நிற்க பண்ணின கர்த்தர் இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில எந்த பகுதி உலர்ந்து போய் கிடக்கிறது? சரீர பலவீனமா, பாடுகளா, போராட்டமா, கடன் பிரச்சனையா? எந்த பகுதி உங்கள் வாழ்க்கையில் உலர்ந்திருக்கிறதோ விசுவாசத்தோடு கர்த்தரை நோக்கி பார்க்கும்போது உலர்ந்து போன எல்லா பகுதிகளும் உயிரடைந்து சேனையாய் நிற்கும். எனக்கு அன்பானவர்களே, ஆவியானவருடைய கிருபை உங்களை சூழ்ந்து கொள்ளும் போது அவர் சகல ஆசீர்வாதங்களினாலும் ஜெயத்தோடு நடத்த அவர் உண்மை உள்ளவராய் இருக்கிறார். யோபுடைய வாழ்க்கை குறித்து வேதத்தில் பார்க்கிறோம். அன்பானவர்களே, யோபு முழு நிச்சயமாய் கர்த்தருடைய வாக்குத்தத்தங்களை விசுவாசித்தான். அவர் எனக்கு ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களையும் செய்வார் என்று விசுவாசித்து அந்த விசுவாசத்திலே ஜெயம் பெற்றான். அன்பானவர்களே, நீங்களும் கூட உங்கள் வாழ்க்கையில விசுவாசத்தில சோர்ந்து போகாதபடி கர்த்தரை உறுதியாய் பிடித்துக் கொள்ளுங்கள். யோபுவை போல விசுவாச அறிக்கை செய்யுங்கள். உங்கள் வாழ்க்கை ஒரு நாளும் பின்னோக்கி போகாது. அன்பானவர்களை, முன்னோக்கி நடக்க கர்த்தர் கிருபை பாராட்டுவார். அன்பானவர்களே, எபேசியர் 3:20 நாம் வாசிக்கும் போது, நாம் வேண்டிக் கொள்வதற்கும் நினைக்கிறதற்கும் மிகவும் அதிகமாக நமக்குள்ளே கிரியை செய்கிற வல்லமையின்படியே நமக்கு செய்ய அவர் வல்லவராய் இருக்கிறார். எனக்கு அன்பானவர்களே, அவரோடு கூட ஒவ்வொரு நாளும் ஆவிக்குள்ளாய் இடைப்பட்டு ஜெயம் பெற கர்த்தர் இந்த நாளில் உங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறார். அவருடைய வாக்குத்தத்தங்களையும் அவருடைய வல்லமையின் வசனங்களையும் விசுவாசத்தோடு தியானித்து காத்திருப்போம். கர்த்தர் உங்க வாழ்க்கையில பெரிய காரியங்களை செய்து வழி நடத்த அவர் போதுமானவர். ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் 43ஆம் அதிகாரம் 19ஆம் வசனத்திலோ, இதே நான் புதிய காரியத்தை செய்கிறேன், இப்பொழுதே அது தோன்றும், நீங்கள் அதை அறியீர்களா? நான் வனாந்தரத்திலே வழியையும் அவாந்தர வெளியிலே ஆறுகளையும் உண்டாக்குவேன் என்று வாக்கு பண்ணுகிறார். எனக்கு அன்பானவர்களே, இந்த நாளிலும் உங்களுடைய சரீர அவயங்கள் செத்து போயிருக்கிறதோ, கர்த்தருடைய வார்த்தையை விசுவாசியுங்கள். விசுவாசித்தால் தேவ மகிமையை காண்பாய் என்று சொல்லி உயிரற்ற சடலத்தை உயிரோடு எழுப்பின கர்த்தர், உலர்ந்து போன எலும்புகளை உயிரடைய பண்ணி சேனையாய் நிற்க பண்ணின கர்த்தர், அவாந்தர வெளியிலே நீரூற்றை உண்டாக்கி செழிப்பை உண்டாக்குற கர்த்தர் உங்கள் வாழ்க்கையிலும் அப்படியே செய்து இந்த மாதத்தை நன்மையினால் முடிசூட்டுவாராக. கர்த்தர் தாமே இந்த வார்த்தை கொண்டு உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
கோட்டை
ஜெபம் செய்வோம். நேசிக்கிற நல்ல பிதாவே, இந்த நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். புதிய ஒரு மாதத்தை காண செய்த தேவன், இந்த மாதத்தின் நீர் கொடுத்த வாக்குத்தத்தத்தின்படி கர்த்தாவே உம்முடைய பிள்ளைகளை ஜெயத்தோடு வாழ பண்ணுவீராக. யாரெல்லாம் விசுவாசத்தோடு உம்மை நோக்கி பார்க்கிறார்களோ அவர்களுக்கு உதவி செய்ய நீர் வல்லவராயிருக்கிறீர். மரித்து போன அவயங்கள் உயிர் பெற கர்த்தர் கிருபை பாராட்டுவீராக. அப்படியே உலர்ந்து போன எலும்புகள் உயிரடைய கர்த்தர் கிருபை செய்தது போல இந்த நாட்களில் உலர்ந்து போயிருக்கிற ஒவ்வொரு பகுதிகளும் உம்முடைய பிள்ளைகளுக்கு உயிரடைய பண்ணுவீராக. கர்த்தாவே, என்ன செய்வோம் என்று தவித்துக் கொண்டிருக்கிற அவாந்தர வெளியை போல வாழ்கிற மக்களுக்கு அதை நீரூற்றாய் மாற்றி செழிக்க பண்ணுவீராக. உன்னத கிருபை ஒவ்வொரு குடும்பங்களையும் இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் சூழ்ந்து கொள்ளும்படியா நாங்கள் செபிக்கிறோம். மேலான நாம மட்டும் மகிமைப்படட்டும். எல்லா மகிமைகளும் உமக்கு செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென்.